Hello my dear friends, அப்புறம் என்னங்க, சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனி சம்மருக்கு ஏற்ற மாதிரி ரெசிபீஸ் எல்லாம் கொஞ்சம் பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது மோர் குழம்பு தான். ஸோ இந்த மோர் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் டூ டு த்ரீ ஸ்பூன்ஸ் அளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு பொரிஞ்சதுமே பத்து சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு பொடியை கட் பண்ண சவு சவும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு காய் நல்லா வேக வச்சுடுங்க. அரை கப் அளவு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் பொரிகடலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வேக வச்ச காயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா காய் வெந்துட்டு இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இப்போ மெயின் இன்க்ரீடியண்ட்டான மோரை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு புளிச்ச தயிர் எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் அடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா விஸ்கில் கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். குழம்ப ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மோரை இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி மோர் குழம்புக்கு நான் செஞ்ச சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல். ஸோ உருளைக்கிழங்கும் வாழைக்காவும் பெஸ்ட்டு காம்பினேஷன் இந்த மோர் குழம்புக்கு. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி இதமாக மோர் குழம்பு வச்சு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், லைட்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.